ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 19, 2025. சிவதந்தை நம்மை மனிதரிலிருந்து தேவதைகளாக ஆக்க வந்திருக்கின்றார். நமது மனதினை, புத்தியினை மற்றும் சம்ஸ்காரங்களை முழுவதுமாக பரிசுத்தமாக்குவதற்கு, அவற்றை தனது மூலமான நிலைக்கு கொண்டு செல்வதற்கு நமக்கு ஞானத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் தன்னைத்தான் கண்டறிவோம். மேலும் நம் மனதினை மாசற்றதாக ஆக்குவோம். புத்தியையும் சுத்திகரிப்போம். சத்தியமான விவேகத்தினால் நிறைத்துக் கொள்வோம். மேலும் நமது சம்ஸ்காரங்களை சுகமளிப்பவையாகவும் மிகவும் தூய்மையானதாகவும் சத்யுகத்தின் சம்ஸ்காரங்களை ஒத்ததாகவும் ஆக்கிக் கொள்வோம். பலருக்குள்ளும் இருக்கும் பழைய சம்ஸ்காரங்கள் அவர்களை மிகுந்த தொந்தரவிற்கு ஆளாக்குகின்றன. சிலருக்குள் மிகுந்த காமத்தின் சம்ஸ்காரங்கள் இருப்பதால் விஷ விகாரம் இல்லாமல் அவர்களால் இருக்க முடிவதில்லை. சிலருக்குள் கோபத்தின் சம்ஸ்காரங்கள் அதிகமாக இருக்கின்றன. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோபப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். சிலருக்குள் கோபித்துக் கொள்ளக்கூடிய சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. சிலருக்குள் பிடிவாதம் பிடிக்கும் சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. சிலருக்குள் துக்கத்தோடு வாழ்வதற்கான சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. சிலருக்குள் கடுமையான வார்த்தைகளை பேசுவதற்கான சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. சிலரிடம் பிறரை பற்றி சிந்திப்பது, பிறரை பார்த்து கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. இந்த அனைத்து சம்ஸ்காரங்களையும் இப்போது நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நமது சம்ஸ்காரங்கள் மிகுந்த தெய்வீகமானவையாகும். நமது அழகான சத்யுக சொரூபத்தை நினைவு செய்வோம். நமது பூஜைக்குரிய சொரூபத்தை நினைவு செய்வோம். அந்த சொரூபத்தில் நாம் வள்ளலாக இருக்கின்றோம். அந்த சொரூபத்தில் பிறரிடமிருந்து எதையும் வேண்டுவதற்கான ஆசை நம்மிடம் இல்லை. வெறும் கொடுக்கக்கூடியவர்கள். சிலரிடமோ வேண்டுவதற்கான சம்ஸ்காரங்கள் ஆழமாக இருக்கின்றன. பெயர், புகழ், மரியாதையை நோக்கி ஓடுவதற்கான சம்ஸ்காரங்கள் இருக்கின்றன. அவர்கள் எந்த ஒரு காரியத்தையும் மரியாதை, புகழ் ஆகியவை கிடைத்தால்தான் செய்வார்கள். புகழ் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் சேவையையே விட்டுவிடுவார்கள். இப்படிப்பட்ட சம்ஸ்காரங்களை நாம் முழுவதுமாக தியாகம் செய்ய வேண்டும். எனவே நமது முன்னிலையில் நமது முழுமையான சொரூபத்தை இமோட் செய்வோம். சிறிது தூரத்தில் நமது முழுமை சொரூபத்தினை காட்சிப்படுத்தி பார்ப்போம். இதுவே எனது முழுமையான சொரூபமாகும். எனது இந்த சம்பூரண சொரூபத்தில் எனது சம்ஸ்காரங்கள் எப்போதும் பிறருக்கு சுகமளிப்பவையாக இருக்கின்றன. விதேகி நிலையின் சம்ஸ்காரங்களாக இருக்கின்றன. முற்றிலும் தூய்மையான மாசற்ற சம்ஸ்காரங்கள், முற்றிலும் கவலையற்ற நிலை, மிகுந்த லேசான தன்மை. அப்படிப்பட்ட நமது சம்பூரண சொரூபத்தை முன்னிலையில் காண்போம்.
இவையே எனது சம்ஸ்காரங்கள் என்று எண்ணத்தை உருவாக்குவோம். தற்காலத்தில் இருக்கும் சம்ஸ்காரங்கள் எனது சம்ஸ்காரங்கள் அல்ல. ஓர் அழகான மனோவியல் விதிமுறை என்னவென்றால், எந்த சம்ஸ்காரங்கள் உங்களுக்கும் குடும்பத்தினருக்கும் உங்கள் குழுவில் இருப்பவர்களுக்கும் தொந்தரவை ஏற்படுத்துகின்றனவோ, அமைதியற்ற சூழலை உருவாக்குகின்றனவோ, அந்த சம்ஸ்காரங்களை பற்றி அனுதினமும் குறைந்தது 5 முறைகளாவது இவை எனது சம்ஸ்காரங்கள் அல்ல என்ற எண்ணத்தை உருவாக்குவோம். இவையோ ராவணனுடைய சம்ஸ்காரங்கள். இந்த மாற்றானின் சம்ஸ்காரங்களை எனது என்று எவ்வாறு நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன்? எனக்கு மிகுந்த ஃபீலிங் செய்யக்கூடிய சம்ஸ்காரம் இருக்கிறது என்று எவ்வாறு நான் கூற முடியும்? இவையோ மாயாவி சம்ஸ்காரங்களாகும். இதோ முன்னிலையில் தெரியும் எனது சம்பூரண சொரூபத்தின் சம்ஸ்காரமே எனது உண்மையான சம்ஸ்காரங்களாகும். இவ்வாறு மீண்டும் மீண்டும் எண்ணத்தை உருவாக்குவோம். இந்த முழுமை நிலையின் சம்ஸ்காரங்களே எனது உண்மையான சம்ஸ்காரங்களாகும். அப்போது மெல்ல மெல்ல சம்ஸ்காரங்கள் மாற்றமடையும். தவறாக நாம் உருவாக்கிவிட்ட சம்ஸ்காரங்கள் நாம் புறக்கணிப்பதால் மெல்ல மெல்ல நம்மை விட்டு விலகத் துவங்கும். எந்த தெய்வீக சம்ஸ்காரங்களை என்னுடையவை என்று ஏற்றுக்கொண்டு விட்டோமோ அவை நமக்குள் நிரம்ப துவங்கும். எனவே இன்று முழு நாளும் நமது தெய்வீக சம்ஸ்காரங்களை காண்போம். முக்கியமாக நமது சத்யுக சொரூபத்தின் பெருமிதத்தில் மூழ்கியிருப்போம். நமது தேவ சொரூபத்தை மீண்டும் மீண்டும் காட்சிப்படுத்தி பார்ப்போம். மேலும் பாபாவிடம் புத்தியோகத்தை இணைப்போம். பாபா, நீங்கள் எங்களுக்கு எத்தனை பெரிய பலனை கொடுக்கிறீர்கள். உறங்கி போன எங்களது அதிர்ஷ்டத்தை விழிப்படையச் செய்கிறீர்கள். இவ்வாறு இன்று பாபாவுடன் பேசிக்கொண்டே இருப்போம். அவருக்கு நன்றி கூறுவோம். மேலும் சர்வசக்திவான் பாபா என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார் என்று அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி சாந்தி.